ராணிப்பேட்டையில் காதலனுடன் தனிமையில் இருந்த பெண்ணை 3 பேர் இணைந்து கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்ததாக புகார் அளிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் எமது செய்தியாளர் மார்டின். மார்டின், முழு விவரங்கள் என்ன?
நிச்சயமா, ராணிப்பேட்டை மாவட்டம் ராணிப்பேட்டை அடுத்த தெங்கால் பாலாற்றங்கரை அருகே அமைந்துள்ள அரசுக்கு சொந்தமான தென்னை பண்ணை அருகே நேற்று இரவு காதல் ஜோடி தனிமையில் பேசிக் கொண்டிருந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் அவ்வழியாக வந்த 3 பேர் கொண்ட கும்பல் காதல் ஜோடியை வழிமறித்து காதலனை தாக்கி இளம் பெண்ணை கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்ததாக கூறப்படுகிறது. இதன் பேரில் பாதிக்கப்பட்ட பெண் மற்றும் அவரது உறவினர்கள் சிப்காட் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்த போலீசார் வழக்கினை ராணிப்பேட்டை மகளிர் காவல் நிலையத்திற்கு மாற்றியுள்ளனர். மேலும் சம்பவம் குறித்து ராணிப்பேட்டை மாவட்ட துணை கண்காணிப்பாளர் இமயவர்மன் தலைமையில் தனிப்படை அமைத்து விசாரணை மேற்கொண்டதில் கூட்டு பாலியல் வன்கொடுமையில் சம்பவத்தில் ஈடுபட்ட 3 பேரை பிடித்து போலீசார் ரகசிய இடத்தில் வைத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த விசாரணையை ராணிப்பேட்டை காவல்துறை கண்காணிப்பாளர் ஐமன் ஜமால் மேற்கொண்டு வருவதாக முதற்கட்ட தகவல் வெளியாகியுள்ளது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.